சம்புகுமாரா ஹரோஹரா, சிவசங்கரி பாலா ஹரோஹரா. உமாசுதா ஷண்முகா குஹா, சிவச்சரவண பவ ஹரோஹரா. குரு சரவண பவ ஹரோஹரா. பழனிகிரீசா ஹரோஹரா, பிதுபத்தி புரீஷா ஹரோஹரா. ஹர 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 சிவ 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 சரவண பவ ஹரோஹரா. குரு சரவண பவ ஹரோஹரா.
என்ன தவம் செய்தேனோ முருகா, நான் உன்னை காண. என்ன தவம் செய்தேனோ தினம் தினம் உன்னை காண. என்ன தவம் செய்தேனோ உன் பக்தனான. என்ன தவம் செய்தேனோ உன் புகழ் பேச. என்ன தவம் செய்தேனோ உன் புகழ் பாட. என்ன தவம் செய்தேனோ உன் சித்தனான. வாரேன் நான் வாரேன் உன்னை பார்க்க வாரேன். வாரேன் நான் வாரேன் உங்கிட்ட செய்தி சொல்ல போகிறேன். வாரேன் நான் வாரேன் உன்னோட அருளை பெறவே போகிறேன். வாரேன் நான் வாரேன் பக்தி மழையில் நனைய போகிறேன். வாரேன் நான் வாரேன் உன் அழக ரசிக்க போகிறேன். வாரேன் நான் வாரேன் உள்ளம் உருக போகிறேன். வாரேன் நான் வாரேன் கந்த சஷ்டி விழாவில் கலந்துக்க போகிறேன். வாரேன் நான் வாரேன். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.